ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மனிதர்களுடைய வாழ்க்கையில மிக முக்கிய நாளாக கருதப்படுறது திருமணம் தான். இந்த திருமணம் இரண்டு மனங்கள் இணையறதுக்கு உண்டான பொருத்தங்கள் பார்க்கறது தான் இந்த திருமண பொருத்தம். முன்னாடி உள்ள காலத்துல எப்படி பொருத்தம் பார்த்தாங்க, இப்போ உள்ள காலத்துல எப்படி பொருத்தம் பார்க்கறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
இப்போ திருமண பொருத்தம்னா என்ன அப்படிங்கிறது வந்து ரொம்ப காலமாகவே இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக பார்க்கப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது இல்லை. இந்த இருபதாம் நாற்று நூற்றாண்டு வந்ததுக்கு பிறகு தான் திருமண பொருத்தத்தை அதிகமாக பார்க்கும். திருமண பொருத்தம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மானிட பிறவிகளில் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இணைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இந்திய இந்தியனுடைய சமுதாய சடங்குன்னு சொல்லுவாங்க. சமுதாய சடங்குறதுல அது ஒரு முக்கியமான சடங்கு திருமண பொருத்தம் அப்படிங்கக்கூடிய இந்த பொருத்தம். இதில் இப்போ திருமண பொருத்தம் எப்படி பார்க்காங்க, ஆரம்பத்தில் எப்படி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முன்னாடி பார்த்த திருமண பொருத்தம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு ஒரு ஆணுடைய நட்சத்திரம், ஆணுடைய முதல் பேர் எழுத்தினுடைய முதல் நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திர அந்த எழுத்தினுடைய நட்சத்திரம் எதுவோ அதே மாதிரி பெண்ணினுடைய பெயருக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுவோ இந்த ரெண்டு நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் அங்கே திருமண பொருத்தத்தை பார்த்தாங்க. அப்போ அது நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தாங்கன்னு சொல்லக்கூடிய நிலையில் பார்க்கப்பட்டுச்சு. இதில் இன்னொரு நம்பிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமண பொருத்தம் சொல்லக்கூடிய பத்து வித பொருத்தத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஆண் பெண் தம்பதிகள் எல்லாரும் சந்தோஷமாக சௌரியமாக பணம் செல்வாக்கு குழந்தை பாக்கியம் எல்லாத்தோட நல்லா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பொருத்தம் பார்த்தாங்க. இப்போ காலம் போக போக ஜனன நட்சத்திரத்தின் அடிப்படையில் இந்த பொருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. பொருத்தம் பார்க்கப்படுது. பொதுவாக ஜனன நட்சத்திரம் அப்படிங்கக்கூடிய நட்சத்திரம் அவன் பிறக்கும்போது என்ன நட்சத்திரம் இருந்ததோ அந்த நட்சத்திரத்துக்கும் ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரம் பிறப்பு நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் பார்க்கும். அப்படி பொருத்தம் பார்க்கப்படும் போது இப்போ அதிகப்படியான சில விஷயங்களுக்குள்ளேயே நம்ம போகிறாங்க. முன்னாடி பேரை வச்சு பேர் நட்சத்திரத்தின் அடிப்படையில் பார்க்கப்பட்ட பொருத்தம் இன்னைக்கு ஜனன நட்சத்திரம் ஜனன ராசியை வச்சு பார்க்கப்படும் போது இதில் நிறையா லக்ன விதிமுறைகளுக்குள்ளே போய் இந்த ராசி பொருத்தத்துக்குள்ளே போன உடனே தோஷம் தோஷமற்ற நிலை இப்படியெல்லாம் சில விஷயத்தை கொண்டு வராங்க.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, ஜாதக பொருத்தம் எப்படி பார்த்தாங்க, எப்போ உள்ள காலத்துல எப்படி பார்த்துருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்துருக்குறோம். அடுத்ததாக தோஷம்னா என்ன, என்னென்ன தோஷங்கள்லாம் இருக்கு, எல்லாரும் பரவலாக பேசக்கூடிய செவ்வாய் தோஷத்தை பத்தி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. வீடியோ பத்தி கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஜோதிட சம்பந்தமான சந்தேகங்களை கீழே கமெண்ட்ஸ்ல கொடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.